என்னடா என்னடா கொஞ்சம் உட்காருங்க.
பைத்தியங்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாது. அர்ச்சுனா எம்பிக்கு நோஸ்கட், சும்மா இரடா என திட்டிய சிங்கள எம்பி. அதியுயர் பாதுகாப்புடன் அமெரிக்க வாழ் இலங்கையர்களை சந்திக்க வந்த ஜனாதிபதி அனுர அமெரிக்காவிலிருந்து உடனடியாக ஜப்பானுக்கு புறப்படுவதாக அறிவிப்பு. திலீபன் நினைவிடத்திலிருந்து இளைஞனை துரத்தி துரத்தி தாக்கிய நபர்கள் ஏன் தெரியுமா? நினைவு தூபியை தம் சொந்த பகுதியாக கருதியவர்களால் வந்த சிக்கல். அடுத்ததோர் ரகசியத்தை அவிழ்த்து விட்டார் கெகல்பத்ரு பத்மே. தோண்ட தோண்ட வெளிவந்த திடுக்கிடும் பொருட்கள். சம்பத் மனம்பேரிக்கு பேரிடி கொடுத்த நீதிமன்ற உத்தரவு. 90 நாட்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை. கடும் பீதியில் தொடர்புடைய நபர்கள் மற்றும் அரசியல்வாதிகள். STF all துரத்தப்பட்ட நபர் குழியில் விழுந்து பலி. தமிழர் பகுதியொன்றில் நேர்ந்த பரிதாப சம்பவம். மிதிகம ருவனின் நெருங்கிய சகா ஆயுதங்களுடன் கைது. நாடெங்கும் பேசுபொருளாகும் சம்பவம். போலீசாரை திட்டிய அர்ச்சுனா எம்பிக்கு சிக்கல். உடனடியாக ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகள். கைதாக போகும் பரிதாபம். திலீபனின் நினைவு நிகழ்வு ஆத்மார்த்தமாக கலந்து கொண்ட மக்கள். சுற்றி வளைத்து பாதுகாப்பு கொடுத்த போலீசார் மற்றும் புலனாய்வாளர்கள். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் நினைவு தினம் அனுஷ்டிப்பு. பெருமளவில் கலந்து கொண்ட விரிவுரையாளர்கள் மற்றும் மாணவர்கள். ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்காவிற்கு விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி வெற்றிகரமாக விஜயத்தை நிறைவுறுத்தி அமெரிக்க வாழ் இலங்கை மக்களை ஜனாதிபதி அனுர சந்தித்துள்ளார். வெகு சாதாரணமாக மக்களுடன் பழகி அவர்களுடன் அளவலாவியதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் ஜனாதிபதி நேற்றிரவு ஜோன் எஃப் கெனடி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ஜப்பான் நோக்கி புறப்பட்டுச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்கின்றார். மேலும் இந்த விஜயத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் கலந்து கொள்கின்றார். நல்லூரில் முன்னெடுக்கப்பட்ட தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தலில் விநியோகிக்கப்பட்ட துண்டு பிரசுரம் ஒன்றினால் குறித்த பகுதியில் குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. அதாவது அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது, இதில் நுழைந்துள்ள அரசியல் கட்சிகள் வெளியேற வேண்டும் என்ற கருத்தில் துண்டு பிரசுரங்களை விநியோகித்த நபருடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உறுப்பினர்கள் முரண்பட்டுள்ளனர். தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் இன்று நல்லூரில் உள்ள பிரதான நினைவு தூபியில் இடம்பெற்ற போதே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், நினைவேந்தல் நிறைவடைந்த போது அங்கு நின்ற ஒருவர் துண்டு பிரசுரங்களை அங்கிருந்தவர்கள் மத்தியில் விநியோகித்தார். குறித்த துண்டு பிரசுரத்தில் மக்களுக்கான சேவைகளை செய்வதற்காகவே மக்களாலே அரசியல் பிரமுகர்கள் தெரிவு செய்யப்படுகின்றனர். இவர்கள் மக்களுக்கான சேவையினை மட்டுமே முன்னெடுக்க வேண்டும். இந்த வகையில் மக்களால் முன்னெடுக்கப்படும் இவ்வணக்க நிகழ்வில் அரசியல் கட்சிகளின் தலையீடுகள் இருக்கக்கூடாது என்பதோடு தற்போது இதில் நுழைந்துள்ள அரசியல் கட்சி இதிலிருந்து வெளியேற வேண்டும் என வேண்டுகின்றோம். இந்த நிலையில் குறித்த துண்டு பிரசுரத்தை விநியோகித்தவரை அச்சுறுத்திய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆதரவாளர்கள் தாக்க முற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அத்துடன் குறித்த நபர் 2000 ரூபாய் பணத்துக்காக துண்டு பிரசுரத்தை விநியோகித்ததாக அங்கிருந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உறுப்பினர்கள் குற்றம் சாட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாதாள உலகத் தலைவர் கெகல் பத்ர பத்மேவினால் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படும் 500 T56 தோட்டாக்கள் பேலியகொட மீன் சந்தைக்கு அருகிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. இதன்போது காவல்துறையினர் T56 ரக மெகசின்கள் மற்றும் மைக்ரோ பிஸ்டல் வகை துப்பாக்கி ஒன்றையும் மீட்டுள்ளனர். மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு நடாத்திய விசாரணைகளின் போது இந்த தகவல் வெளிவந்துள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான மண்தினு பத்மஸ்ரீ எனப்படும் கெகல் பத்ர பத்மே உட்பட பல பாதாள உலக கும்பல் உறுப்பினர்கள் சமீபத்தில் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் அவர்களை இந்தோனேஷியாவிலிருந்து அழைத்து வந்து விசாரணைக்குட்படுத்தியதில் இவ்வாறு பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பான தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சம்பத் மனம்பேரியை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியுள்ளது. மித்தெனிய பகுதியில் ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாக சந்தேகிக்கப்படும் ரசாயனங்கள் அடங்கிய 2 கொள்கலன்களை மறைத்து வைத்த சம்பவம் தொடர்பாக அவர் தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ளார். சம்பத் மனம்பேரி நீண்ட நாள் தலைமறைவாகி இருந்த நிலையில் அண்மையில் நீதிமன்றத்தில் சரணடைந்ததைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்டுள்ளார். இதன் பின்னர் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அவர் பாதாள உலக கும்பல்களுடன் நெருங்கிய உறவை பேணி பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருந்தமை விசாரணைகளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபரான சம்பத் மனம்பேரி கடந்த காலங்களில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பணியாளராகவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பிரதேச சபை உறுப்பினராகவும் பணியாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பைத்தியங்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாது என அர்ச்சுனா எம்பிக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நோஸ்கட் செய்த சம்பவம் இன்று பாராளுமன்றத்தில் இடம்பெற்றுள்ளது. பாராளுமன்றத்தில் இன்று கேள்வி எழுப்பிய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ் மாவட்டத்தில் செய்த அபிவிருத்தி திட்டங்களில் ஒன்றை கூறுமாறு கேட்டிருந்தார். இதனிடையே அமைச்சின் அறிக்கையை வாசிப்பதற்காக அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் பெயரை சபாநாயகர் அழைத்தார். அப்போது எதிரணியில் இருந்த சுஜீவ கேள்விக்கு பதிலில்லையா என கேட்டார். எனினும் சுஜீவ உங்களையும் அந்த வாட்டுக்கு தான் அனுப்ப வேண்டும் என அமைச்சர் பிமல் கூறினார். மறுபுறத்தில் இருந்த சுஜீவ எந்த வாட்டுக்கு என கேட்க பின்னர் கூறுகிறேன் என்றார் பிமல். இதனிடையே எழுந்த அர்ச்சுனா கேள்விக்கு பதிலில்லையா என கேட்டார். இதற்கு பதிலளித்த சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பைத்தியங்களின் கேள்விகளுக்கு என்னால் பதிலளிக்க முடியாது என்றும் சபையில் குழப்பங்களை ஏற்படுத்தும் நபர்களை உடனடியாக வெளியேற்றுமாறும் கேட்டுக்கொண்டார். மேலும் மற்றொரு சிங்கள எம்பி சும்மாயிரடா என தமிழில் பேசிய சம்பவமும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது.
என்னடா என்னடா கொஞ்சம் உட்காருங்க.
கிளிநொச்சியில் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி விவகாரத்தில் சிறப்பு அதிரடி படையினர் கைது செய்ய சென்ற நபர் குழியில் விழுந்து பலியான விடயம் பேசுபொருளாகியுள்ளது. ராமநாதபுரம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் கடந்த 24ஆம் தேதி இரவு 6:30 மணியளவில் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தியில் ஈடுபடுவதாக சிறப்பு அதிரடி படைக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதற்கமைய ராமநாதபுரம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட 6ஆம் யூனிட் ராமநாதபுரம் பகுதியில் சட்டவிரோதமான முறையில் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட சந்தேகத்தின் பேரிலான நபர் ஒருவரை சிறப்பு அதிரடி படையினர் கைது செய்ய முயன்றுள்ளனர். இதன்போது குறித்த சந்தேக நபர் தப்பிச் செல்ல முற்பட்ட நிலையில் கிணற்றில் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபர் ஒரு பிள்ளையின் தந்தையான இளம் குடும்பஸ்தர் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து குறித்த சம்பவம் தொடர்பாக ராமநாதபுரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தென்னிலங்கையின் பாதாள உலக கும்பல் தலைவர்களில் ஒருவரான மிதிகம ருவானின் சகா ஒருவர் 3 துப்பாக்கிகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். மாத்தறை மாவட்டத்தின் மிதிகம மற்றும் வெலிகம பிரதேசங்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் விசேட அதிரடிப்படையினர் நடாத்திய சோதனையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றின் பேரில் குறித்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து 3 T56 ரக துப்பாக்கிகள், அதற்கான தோட்டாக்கள் மற்றும் தோட்டா உரைகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கொழும்பில் பாதையில் வாகனம் நிறுத்திய நிலையில் அது தொடர்பில் வினவிய போலீசாரிடம் தகாத வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில் கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரி மீது தவறான வார்த்தை பிரயோகம் மேற்கொண்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டு குறித்து விசாரணை நடாத்தி நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யுமாறு கோட்டை போலீஸ் பொறுப்பதிகாரிக்கு கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமாரகே நேற்று உத்தரவிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கோட்டை போலீஸ் அதிகாரி ஒருவரின் கடமைகளில் தலையிட்டதாக கூறி போலீசார் விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். ஐந்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதமிருந்து உயிர் நீத்த தியாக தீபம் திலீபனின் 38வது நினைவு தினம் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. தியாக தீபம் திலீபனின் உயிர் பிரிந்த நேரமான காலை 10:48 மணிக்கு மாவீரரின் தாயொருவர் பொதுச்சுடரேற்றினார். அதனைத் தொடர்ந்து தியாக தீபத்தின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதேவேளை சமநேரத்தில் நல்லூர் வடக்கு வீதியில் திலீபன் உண்ணாவிரதமிருந்த இடத்திலும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. அத்துடன் தூக்கு காவடியொன்று நினைவிடத்திற்கு வந்ததுடன் யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஊர்தி பவனிகள் வந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஐந்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதமிருந்து உயிர் நீத்த தியாக தீபம் திலீபனின் 38வது நினைவு தினம் இன்றைய தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. தியாக தீபம் திலீபன் நினைவேந்தல் மதியம் 12 மணிக்கு ஆரம்பித்ததுடன் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திலீபனின் உருவப்படத்திற்கு பல்கலைக்கழக சமூகத்தினரால் மலர் மாலை அணிவித்து மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் பலரும் உணர்வுபூர்வமாக கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது பல்கலைக்கழக மாணவர்கள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
என்னடா என்னடா கொஞ்சம் உட்காருங்க.
பைத்தியங்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாது. அர்ச்சுனா எம்பிக்கு நோஸ்கட், சும்மா இரடா என திட்டிய சிங்கள எம்பி. அதியுயர் பாதுகாப்புடன் அமெரிக்க வாழ் இலங்கையர்களை சந்திக்க வந்த ஜனாதிபதி அனுர அமெரிக்காவிலிருந்து உடனடியாக ஜப்பானுக்கு புறப்படுவதாக அறிவிப்பு. திலீபன் நினைவிடத்திலிருந்து இளைஞனை துரத்தி துரத்தி தாக்கிய நபர்கள் ஏன் தெரியுமா? நினைவு தூவியை தம் சொந்த பகுதியாக கருதியவர்களால் வந்த சிக்கல். அடுத்ததோர் ரகசியத்தை அவிழ்த்து விட்டார் கெகல்பத்ர பத்மே. தோண்ட தோண்ட வெளிவந்த திடுக்கிடும் பொருட்கள். சம்பத் மனம்பேரிக்கு பேரிடி கொடுத்த நீதிமன்ற உத்தரவு. 90 நாட்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை. கடும் பீதியில் தொடர்புடைய நபர்கள் மற்றும் அரசியல்வாதிகள். STF துரத்தப்பட்ட நபர் குழியில் விழுந்து பலி. தமிழர் பகுதியொன்றில் நேர்ந்த பரிதாப சம்பவம். மிதிகம ருவனின் நெருங்கிய சகா ஆயுதங்களுடன் கைது. நாடெங்கும் பேசுபொருளாகும் சம்பவம். போலீசாரை திட்டிய அர்ச்சுனா எம்பிக்கு சிக்கல். உடனடியாக ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகள். கைதாக போகும் பரிதாபம். திலீபனின் நினைவு நிகழ்வு ஆத்மார்த்தமாக கலந்து கொண்ட மக்கள் சுற்றி வளைத்து பாதுகாப்பு கொடுத்த போலீசார் மற்றும் புலனாய்வாளர்கள். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் நினைவு தினம் அனுஷ்டிப்பு. பெருமளவில் கலந்து கொண்ட விரிவுரையாளர்கள் மற்றும் மாணவர்கள்.